பில்லி சூனியம், காற்று கருப்பு எல்லாமே இருக்குது மேடம்.
ம்.
இது எல்லாமே அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கே கால் வரும். மாதத்துக்கு கண்டிப்பாக 20-30 கால் வந்துடும். வாரத்துக்கு ஒரு 7 காலானா வந்துடும்.
ம்.
எனக்கு அவங்க டிக்ளரேஷன் அவங்களே டிக்ளேர் பண்ணிடுவாங்க, சார் எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க சார், வீட்டை விட்டு வெளியில் போக முடியல, படுத்த படுக்கையாக இருக்கேன், சாப்பிட்டா கூட சாப்பாடு இறங்க மாட்டேங்க சார், இப்போ கூட பார்த்தீங்கன்னா பின்னாடி என்னை யாரோ பார்க்குறாங்க சார்,
எனக்கு இருக்கு. ஐயோ!
ஏத்தாப்புல வீட்டில் சண்டை நடக்குது சார், இங்கே நடக்குது சார், எதுவுமே பண்ண முடியல சார், வீட்டில் நிம்மதியே கிடையாது சார், வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு ஏன்டா வரோன்னு இருக்குது, ஆஃபீஸ் போகிறேன் ஏன்டா போனோம், இவ்வளோ ஒரு விரக்தி மனப்பான்மையெல்லாம் இருக்கும் இவங்களுக்கு.
ம்.
ஸோ இது போல் இருக்கவங்களுக்கு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நல்ல ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மஞ்சளில் வெள்ளை துணி எடுத்து மஞ்சளில் நனைச்சிக்கோங்க.
ம்.
எப்பவுமே நீங்கள் மஞ்சளாக வாங்கிறதோட இந்த காடா துணின்னு சொல்லுவோம், அந்த காடா துணியில் என்ன பண்ணுங்கள், மஞ்சளை நல்லா நனைச்சி காய வச்சிருங்க.
ம்.
ஊற வச்சு காய வச்சுட்டு அதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவதானியம் ஒரு பிடி போட்டுக்கோங்க.
ம்.
இத்தினோண்டு கிடையாது, நல்லா ஒரு பிடி நவதானியம் போட்டுக்கோங்க. அப்புறம் தொடப்பு குச்சி இருக்குல்ல, தொடப்பு குச்சியை வந்துட்டு 9 குச்சி உடச்சி போட்டுக்கோங்க.
ஆமா. ஓ!
ஈர்க்கு குச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தொடப்பு குச்சி, தென்னந்தொடப்பம் தான், தென்னந்தொடப்பு குச்சி 9 குச்சியை வந்துட்டு அதில் உடச்சி போட்டுக்கோங்க.
ஆமா. தென்னந்தொடப்பம்.
அதுக்கடுத்து வந்துட்டு எள்ளு அது மேலே போட்டுக்கோங்க, எள்ளு போடுங்க.
ஆ.
அதுக்கடுத்து வந்துட்டு ஓமம் அது மேலே போடுங்க.
ஆ.
கல் ஒரு பிடி போட்டுடுங்க, கல் ஒரு பிடி.
கல்லுப்பு.
ஆமாம், வரமிளகாய் மறக்காமல் வந்துட்டு வரமிளகாய் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முச்சந்தி மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முச்சந்தி மண்ணை எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டுடுங்க.
ஆ.
இது எல்லாம் போட்டுட்டு முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 15 எருக்கம்பூ,
ஓ!
15 பூ புரியுங்களா, 15 எருக்கம்பூ பறித்து போட்டுடுங்க. இது எல்லாம் வந்துட்டு நல்லா முடிச்சு கட்டிடுங்க. புரியுதுங்களா? யாருக்கு இது போல் வந்துட்டு நெகட்டிவ், எனக்கு புள்ளி சூனியம் வச்சுருக்காங்க, எனக்கு வந்துட்டு மாந்திரிகம் தாந்திரிகம் பண்ணியிருக்காங்க, எனக்கு பிளாக் மேஜிக் இருக்குது, எனக்கு வந்துட்டு கை கால்லாம் வந்துட்டு ஏதோ களிம்பு மிதிச்சிட்டேன் நான், கை வீங்குது கால் வீங்குது, ஒன்றும் வீங்கிருக்காது, மன பிரமை இருக்குது, நெகட்டிவ்லாம் இருக்குது, இல்லாமல் இல்லை, லைட்டாக தான் எஃபெக்ட் பண்ணும் அது.
கால் ஆனா உங்களோட நெனப்பு. ம்.
ஸோ இது போல் இருக்குன்னு உங்களுக்கு பில்லி சூனியம் மாந்திரிகம் தாந்திரிகம் கருப்பு களிம்பு இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு யாரோ வச்சுட்டாங்க இருக்குன்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா, நான் சொன்ன இந்த பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா முடிச்சு மஞ்சள் தண்ணியில் முடிச்சு போட்டு எரிங்க.
ஓ!
நெருப்பில் எரிச்சிட்டு உங்களை வந்துட்டு தலையை வந்துட்டு அவங்க எங்கே இருக்காங்களோ தலையை அவங்க சுத்த சொல்லுங்கள். யார் மற்றவங்க தான் செய்யணும், அவங்க செய்யக்கூடாது.
ஓ!
யாரோ அடுத்தவங்க யாரோ ஒருத்தவங்க அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்க, ஏன்னா சுற்றி போடுறது சின்னவங்க சுற்றி போடக்கூடாது, பெரியவங்க தான் சுற்றி போடணும்.
ம். ம்.